இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த நாள் தேவனுடைய என்கிற வார்த்தையின் வேளைக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த நாளும் தேவன் நம்மை நடத்தும்படி நமக்கு கொடுக்கிறதை நாம் பெற்றுக்கொள்வோமாக. கண்கள் முடிச்சிடும். ஆண்டவரே, உம்மிடத்தில் பெற்றுக்கொண்டு நான் பலனாய் நடக்க இந்த நாளில் எனக்கு கிருபை செய்கிறபடினால நன்றி. ஹல்லேலூயா. இந்த நாள் தியானிப்பதற்காக எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஏசாயாவின் புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் முதலாவது இரண்டாவது வசனங்கள். ஓ தாகமாய் இருக்கிறவர்களே, நீங்கள் எல்லோரும் தண்ணீர்கள் அண்டைக்கு வாருங்கள். பணம் இல்லாதவர்களே, நீங்கள் வந்து வாங்கி சாப்பிடுங்கள். நீங்கள் வந்து பணமுமின்றி விலையுமின்றி திராட்சை ரசமும் பாலும் கொள்ளுங்கள். நீங்கள் அப்பம் அல்லாததற்காக பணத்தையும் திருப்தி செய்யாத பொருளுக்காக உங்கள் பிரயாசத்தையும் செலவழிப்பானேன்? நீங்கள் என்னை கவனமாய் செவி கொடுத்து நலமானதை சாப்பிடுங்கள். அப்பொழுது உங்கள் ஆத்துமா கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாகும். அன்பானவர்களே, தேவன் நம்மை பலனாய் நடத்தும்படியாக, திருப்தியாய் நடத்தும்படியாக, அவருடைய வழிகளில் நடத்தும்படியாக, ஹல்லேலூயா, நலமானதை நமக்கு புசிக்க கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அன்பானவர்களே, அவர் நலமானதை நமக்கு ஹல்லேலூயா உணவாக கொடுக்கிறார், பானமாக கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நலமானதை நம் செவிகள் கேட்க அவர் பேசுகிறார். நல்லா கவனிங்க. நம் ஆவி ஆத்துமா திருப்தியாகும்படியாக நலமானதை ஹல்லேலூயா நமக்கு கொடுக்கிறார். நம்மை நடத்தும்படியாக, நம் சிந்தையை நடத்தும்படியாக, நம் ஆத்துமத்தை நடத்தும்படியாக, என்னை பலனுள்ளவனாய் நடத்தும்படியாக, ஹல்லேலூயா, உங்களை பலனுள்ளவர்களாய் நடத்தும்படியாக நலமானதை புசிக்க கொடுக்கிறார். ஹல்லேலூயா. நலமானது அவரிடத்தில் மாத்திரமே உள்ளது. என் ஆத்துமத்தை செழிப்பாக்கக்கூடிய, உங்கள் ஆத்துமத்தை செழிப்பாக்கக்கூடியது அவரிடத்தில் மாத்திரமே உண்டு. உங்களுடைய சரீரத்தை பலனாய் காத்துக்கொள்ள, இந்த சரீரத்தை நோயற்றதாய் காத்துக்கொள்ள, என் ஆவி தோய்ந்து போகாதபடி எப்பொழுதும் அனலாய் வைத்துக் கொள்வதற்கு நலமானதை புசிக்க கொடுக்கிறார். அன்பானவர்களே, சரீரம் பலனடையும்படியாக அப்பத்தை கொடுக்கிறார். தாகம் தீர்க்கும்படியாக திராட்சை ரசத்தை கொடுக்கிறார்.
ஹல்லேலூயா. பாலை கொடுக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக என் ஆத்துமம் செழித்திருக்கும்படியாக, உங்கள் ஆத்துமம் செழித்திருக்கும்படியாக கவனமாய் கேட்கிறவர்களுக்கு நலமானதை பேசுகிறார். ஹல்லேலூயா. என்ன சொல்றார் தெரியுமா? எனக்கு கவனமாய் செவி கொடுத்து, எனக்கு கவனமாய் செவி கொடுத்து சாப்பிடுங்கள். எதை சாப்பிடுங்கள்? அவருடைய வார்த்தையை நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்கள் ஆத்துமா, ஹல்லேலூயா, கொழுப்பான பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியாய் இருக்குமா? அன்பானவர்களே, இன்றைக்கு ஆத்துமத்தில் எத்தனை பேர் தோய்ந்து போயிருக்கிறீர்கள்? மனிதனுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து, மனிதன் மெல்லமா பேசினாலும் எங்களை பத்தியா பேசுகிறான் என்று செவியை நல்லா கூர்ந்து கவனித்து அந்த வார்த்தையினால் ஆத்துமம் தோய்ந்து போனவர்களாய் இருக்கிறவர்களை பார்த்து தேவன் சொல்லுகிறார், கவனமாய் செவி சாய்த்து என் சத்தத்தை கேள். தோய்ந்து போன உன் ஆத்துமா, தோய்ந்து போன உன் ஆத்துமா, உடைந்து போன உன் ஆத்துமா, நொறுங்கி போன உன் ஆத்துமா கொழுப்பானதை புசித்தது போல மகிழ்ச்சியாகும்படியாய் நலமானதை இன்றைக்கு பேசுவார். உன் சரீரத்தை குறித்து கவலைப்படுகிறார், உன் உணவை குறித்து கர்சனையாய் இருக்கிறார், உன் தாகத்தை குறித்து கர்சனையாய் இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக உன் ஆத்துமத்தை குறித்து அவர் தாகமாயிருக்கிறார். உன் ஆத்துமத்தை எப்படி செழிப்புள்ளதாய் மாற்றுகிறது, என் ஆத்துமத்தை எப்படி செழிப்புள்ள, ஒன்றே ஒன்றுதான் சொல்கிறார், கவனமாய் செவி சாய்த்து. ஹல்லேலூயா. கண்களை மூடுவோமா? ஆண்டவரே, இதனால் நான் கவனமாய் செவி சாய்த்து உம்முடைய வார்த்தைகளை கேட்டு என் ஆத்துமத்தை ஆண்டவரே கொழுப்புள்ள பதார்த்தத்தினால் மகிழ்ச்சியுள்ளதாய் மாற்றிக்கொள்ள எனக்கு உதவி செய்யும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிற இந்த நாள் ஆண்டவரே என்னுடைய ஆத்துமங்கள் திருப்தி அடைவதாக இயேசுவின் மூலமாய் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.